உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, மறைந்த தலைவர்களுக்கு அரசாங்க செலவில் எதுக்கு நீ பணம் செலவு வைக்கிற, இது ஏற்புடையதல்ல. உங்கள் தலைவருக்கு நீ செலவு வைப்ப, இன்னொரு தலைவருக்கு அவங்க வைப்பாங்க. திமுக கிட்ட பணமா இல்லை? திமுக அறக்கட்டளையிலேருந்து நீங்கள் சிலையை கொண்டு போய் நிறுவுங்க. இப்போ ஒத்த பைசா அவங்க ப கட்சி ப ஃபண்டிலேருந்து அறக்கட்டளை சில லட்சம் கோடி பெருமானம் உள்ள அறக்கட்டளை சொத்துக்கள் இருக்குது. அப்புறம் எதுக்கு எல்லா கட்டடங்களுக்கும் கலைஞர் கருணாநிதி பேர்? மற்றவங்க யாருமே பங்களிப்பு கொடுக்கலையா? செய்யுங்க, வேணான்னு சொல்ல. ஒரு அதுக்கு ஒரு வரமுறை இருக்கு, ஒரு அளவு இருக்கு. அளவு கடந்து இல்லைங்க போகுது இது. எங்கே திரும்பினாலும் கலைஞர் கோட்டம், கலைஞர் கட்டடம், கலைஞர் லைப்ரரி, கலைஞர் சிலை, என்னது இது? இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு ஆபத்தான நிலைமை, கேவலமான நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா, கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தமிழக அரசுக்கு எதிராக ரெண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வந்திருக்கின்றன.
ஓகே.
ஒன்று, செவிலியர்கள் நியமனம். சுப்ரீம் கோர்ட் தலையில ஓங்கி ஒரு குட்டு குட்டியது. திங்கக்கிழமை ஜட்ஜ்மெண்ட் கருணாநிதி செல அரசாங்க செலவில் தலைவர்களுக்கு செல்ல தரக்கூடாது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் தமிழக அரசுக்கு எதிராக. எந்த செய்தியை போடணும், எந்த செய்தியை போடக்கூடாது, ஒரு ஸ்க்ரால் கூட வந்து இதை போடக்கூடாதுன்னு திமுக கிட்ட இருந்து அழைப்பு வந்துன்னா இவங்க போடுறது கிடையாது, அப்படியே நிறுத்திடுறாங்க.
ம்.
ஸோ தொண்ணூறு சதவீத தமிழக ஊடகங்கள் திமுகவோட கொடுங்கரங்களுக்குள் கட்டுண்டு கிடக்கின்றன.
ம்.
இது ஜனநாயகத்துக்கு பேராபத்து. சி கிட்னி திருட்டில் சிறப்பு புலனாய்வு குழுவை மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் வந்து நியமிச்சது. இப்போ தமிழ்நாடு அரசு அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போயிருக்கு. எதுக்கு அப்பீலுக்கு போகணும்? அதை எதிர்த்து எதுக்கு அப்பீலுக்கு போறாங்க? அப்போ யாரை காப்பாற்ற இவங்க போறாங்கன்ற கேள்வி எழுவது இயல்பானதுதான். இலவசங்களுக்கு கொடுக்க காசு இருக்கு, ஊதியத்தை கொடுக்க காசு இல்லையான்ற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. அவங்க ஒன்றும் இலவசங்களை கே கேவலப்படுத்தலை, இழிவுபடுத்தலை. நீங்க வந்து உங்க வாக்கு வங்கிக்காக வந்து ஒரு கோடி பெண்களுக்கு ஆயிரம் ரூபான்னு கொடுத்து பன்னெண்டாயிரம் கோடி அதை அள்ளி விடுறீங்க. யார் விட்டு போனாது?
சார், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து அந்த கொலை வழக்கை சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருந்தது. சமீபத்தில் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. அப்போ சிபிசிஐடி மீது நம்பிக்கையற்ற தன்மை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வராதான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஏங்க, வழக்கு விசாரணையை வந்து விசாரித்த உயர்நீதிமன்றம் அவர் ஆம்ஸ்ட்ராங்கோட சகோதரரோட பெட்டிஷன் அடிப்படையில் சிபிஐக்கு மாற்றி இருக்கு.
ஓகே.
அதுக்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு, மாற்றி இருக்கிறது. நம்பிக்கை இல்லைன்றதுனால தான் மாற்றிருக்காங்க.
இத்தனைக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான வழக்காக பார்க்கப்படுது.
ஆமாம், மிக முக்கியமான வழக்குங்க. மாயாவதியெல்லாம் வந்துட்டு போனாங்க. இன்ஃபேக்ட் மாயாவதி ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு கொல்லப்பட்ட அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் இங்கே வந்தப்ப சென்னையில் கொடுத்த பேட்டியில் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும்னு கேட்டுட்டு போனாங்க.
ஆமா, கேட்டாங்க.
இன்னைக்கு வந்து மாநில அரசுக்கு ஒரு பெருத்த பின்னடைவு.
ஓகே.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றியது தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கிறேன்.
சார், திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ளியூர்ன்ற பகுதியில் சந்தைக்கு அருகே கருணாநிதி அவர்களுடைய சிலை வைப்பதாக தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாயில வந்து வெண்கல சிலை வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்க. அதில் வந்து உச்சநீதிமன்றம் தலையிட்டு சமூக ஆர்வலர் போட்ட வழக்கின் பேரில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அதில் காட்டமான விமர்சனத்தை சொல்லியிருக்காங்க. சார், எப்படி பார்க்குறீங்க?
ஆமாங்க, இது ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முதல்ல தொலைக்கா டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பரில் பேஜ் ஒன் நியூஸ் இது வந்து.
ம்
அதாவது வள்ளியூரில் வந்து காய்கறி சந்தை, தினசரி சந்தையில் அந்த இடத்துல வந்து ஒரு வளைவு, வளைவோடு சேர்த்து ஒரு சிலை.
ஓகே.
இது அரசாங்க செலவில் எதுக்கு கருணாநிதிக்கு செலவு வைக்கணும் மறைந்த தலைவர்களுக்குன்னு சமூக ஆர்வலர்கள் யாரோ போட்ட வழக்கு தான் உச்சநீதிமன்றம். பெட்டிஷன் யாருன்னு தெரியல, உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்குது.
ம் சார், பால்சாமின்னு ஒருத்தர் வந்து சார்.
பால்சாமின்னு ஒரு சமூக ஆர்வலர். உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, மறைந்த தலைவர்களுக்கு அரசாங்க செலவில் எதுக்கு நீ பணம் செலவு வைக்கிற, இது ஏற்புடையதல்ல.
ம்
உங்கள் தலைவருக்கு நீ செலவு வைப்ப, இன்னொரு தலைவருக்கு அவங்க வைப்பாங்க. எல்லா சிலைகளையும் வந்து ஸ்டாச்சு பார்க், அதாவது சிலைகள் பூங்கான்னு ஒன்று அமைச்சு அதில் எல்லா சிலையும் கொண்டு போய் வைக்கணும்.
ஓகே.
ஏற்கனவே இந்த ஐடியா இருக்குது.
ம்
யார் யார் பார்க்கணும் விரும்புகிறாங்களோ அவங்க போய் அந்த தலைவர்களை பார்த்து என்ன கற்றுக்கணுமோ அவங்க கற்றுக்கிட்டோம். பொது வெளியில் அரசாங்க செலவில் எதுக்கு நம்ம செலவு வைக்கணும், இது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணாங்க. அப்போ வந்து வில்சன், தமிழக அரசு சார்பில் வில்சன் திமுக எம்பி, அவர் என்ன சொன்னார்னா, ஆர்ச் வைக்கிறதுக்கு ஏற்கனவே நாங்கள் முப்பது லட்சம் செலவு பண்ணிட்டோம்.
ம் ம்
செலவு வைக்கிறது நீங்கள் சொன்னதில் ஒரு விவரப்பிழை என்னென்னா வந்து முப்பது லட்சம் வெங்கல சிலைன்றது கிடையாது, ஆர்ச் வைக்கிறதுக்கு முப்பது லட்சம் ஏற்கனவே செலவு பண்ணியாச்சு அந்த வளைவு வைக்கிறதுக்கு.
ம் ஓகே ஓகே. ம்
இப்போ அந்த வளைவை திறக்கலாமா இல்லையா அதுக்காக தெளிவுபடுத்தணும்னு கேட்குறாரு.
ம்
அப்போ உச்சநீதிமன்றம் இதை கூட நாங்கள் காதில் வாங்க விரும்பலைன்னு அவர் சொன்னதை காதிலே வாங்காமல் அவர் என்ன கேட்குறாருன்னா, செலவு வைக்கக்கூடாது உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அரசாங்க செலவில் தலைவர்களுக்கு, மறைந்த தலைவர்களுக்கு செலவைக்கக்கூடாது, யார் காசில் நீங்கள் செலவு வைக்கிறீங்க, அரசாங்க செலவில் செலவு வைக்கக்கூடாது மறைந்த தலைவர்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணும்போது, ஏற்கனவே நாங்கள் வளைவு வச்சுட்டோம் முப்பது லட்சம், அந்த வளைவை திறக்கலாமா வேணாமான்னு வில்சன் வில்சன் வந்து கிளாரிட்டி கேட்குறாரு, தெளிவுபடுத்த சொல்கிறார்.
ஓகே. ம் ஓகே.
பட் அதை வந்து அந்த வார்த்தையே வந்து உச்சநீதிமன்றம் காதில் வாங்க தயாராக இல்லை, பெட்டிஷன் டிஸ்மிஸ்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்
ஸோ இப்போ அந்த ஆர்ச்சை திறக்க முடியுமா திறக்க முடியாதான்றது தெளிவில்லை. ஏன்னா அதை வந்து இவங்க ஆர்ச்சை திறக்கிறதுக்கு தடை இல்லைன்னு ஆர்கியூ பண்ணலாம், அது கரெக்டு தான் சட்டப்படி. சிலை வைக்கிறதுக்கு தடை, அதில் சந்தேகம் இல்லை.
ம் ம்
அந்த ஆர்ச்சை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அதை வச்சுருப்பாங்களா இல்லையா. ஏன்னா அதை ரெண்டு விதமாகவும் ஆர்கியூ பண்ணலாம். ஆர்ச் வைக்கிறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்கலன்னு ஆர்கியூ பண்ணலாம், இல்லை தடை விதிக்கல, தடை ஒன்லி சிலைக்கு தானே ஆர்கியூ பண்ணலாம். அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல.
ஓகே.
சிலையை பொறுத்த வரைக்கும் அது நல்ல தீர்ப்பு. ஏன்னா இந்த கவர்மெண்ட்டு கருணா ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்ததுலேருந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கருணாநிதிக்கான சிலை, பல்கலைக்கழகம்னு வந்து வரமுறை இல்லாமல், அதே மாதிரி நூலகங்கள், இந்த நூலகங்களில் இருக்க ஒரு பெரிய விஷயம் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இதில் வந்து அண்ணா நூலகம் அமைக்கும்போது மறைந்த எழுத்தாளர் பத்திரிகையாளர் ஞானி சங்கரன் ஒரு பாயிண்ட் சொன்னார்.
ஓகே. ம்
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ப ப பதிமூணாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் கிராமப்புற கிளை நூலகங்களுக்கு போக வேண்டிய பணத்தை வந்து ஒரே நூலகத்துக்கு திருப்பினாங்க, அண்ணா பல்கலை அண்ணா லைப்ரரிக்கு.
ஓகே. ம்
இது ஏற்புடையதல்லன்னு அவர் சொன்னார்.
ம்
ஆக்சுவலாக அவர் இறந்துட்டார் ஞானி. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்தோன்னா, ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோன்னா மதுரை திருச்சின்னு வந்து கருணாநிதி பேரில் கலைஞர் நூலகம்னு ஒரு பிரம்மாண்டமான நூலகங்கள், அதுக்கான நிதி ஒதுக்கீடுலாம் எங்கேருந்து வருதுன்னு ஒரு இடத்துல வச்சா பரவாயில்ல, ஊர் பூரா வைக்கிறது சரி, நூலகத்தையாவது ஏற்றுக்கலாம் அறிவு கண் திறக்குதுன்னு.
ஓகே.
சிலை எதுக்கு வைக்கணும்? அப்புறம் ஊர் பூரா கட்டடம், இது வரமுறை இல்லாமல் போயிட்டுருக்குது. அதுதான் வந்து உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்துது, மறைந்த தலைவர்களுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு அரசாங்க செலவில் செலவு வைக்கக்கூடாதுன்னு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து பரந்துபட்ட உத்தரவாக இருக்கணும். இது ஒரு திமுக மட்டும் இல்லை, நாளைக்கு அண்ணா திமுக வந்துன்னா அவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு வைப்பாங்க, பிஜேபி வந்தால் மோடி வைப்பான்.
ஓகே. ம்.
அலோவ் பண்ணக்கூடாது. இதில் தெளிவாக உன் கட்சி சார்பில் நீ வச்சுக்கோங்க. திமுக கிட்ட பணமா இல்லை, திமுக அறக்கட்டளையிலேருந்து நீங்கள் சிலையை கொண்டு போய் நிறுவுங்க. இப்போ ஒத்த பைசா அவங்க ப கட்சி ப ஃபண்டுலேருந்து அறக்கட்டளை சில லட்சம் கோடி பெருமானம் உள்ள அறக்கட்டளை சொத்துக்கள் இருக்குது, அதில் ஒரு பத்து பைசா எடுக்காமல் அரசாங்க பணத்துலேயும் அவங்க மஞ்சள் குளிச்சுன்னு இருக்காங்க. அதுவும் இந்த கவர்மெண்ட் நாலரை வருஷத்தில் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட்லையும் நடக்காது. அதாவது எம்ஜிஆர் வந்து அண்ணாதுரைக்கு பண்ணல, ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு பண்ணல, எடப்பாடி ஜெயலலிதாவுக்கு பண்ணல, ஏன் கருணாநிதியே அண்ணாதுரைக்கு பண்ணல, யாருக்கும் பண்ணல. இந்த அளவுக்கு மறைந்த தலைவர்கள் பேரில் சிலை, எல்லா கட்டடத்துக்கும் அவங்க பேர், அப்புறம் வந்து ஆர்ச் வைக்கிறது, இவையெல்லாம் வந்து ஒரு வரம்பு மீறி போயிட்டுருக்குது. இதற்கு ஒரு கண்டிப்பாக ஒரு கடிவாளம் போடப்பட வேண்டும். அரசாங்கம் பணத்தை எடுத்து இவங்க வரமுறை இல்லாமல் எப்படி செலவு பண்ண முடியும்? அதான் உங்ககிட்ட அறக்கட்டளை இருக்குல்ல, ரெண்டு மூணு அறக்கட்டளை வச்சுருக்கீங்க, எப்படியும் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அதில் சொத்து இருக்கும், அதில் எடுத்து பண்ணுங்க.
ஓகே.
எதுக்கு அரசாங்க பணத்தில் பண்ணுறீங்க? மக்கள் வரி பணத்தில் ஏங்க ஒரு இடத்துல எங்கேயா வச்சா ரெண்டு இடத்துல வச்சா ஊர் பூரா எதுக்குங்க சிலை? அப்புறம் எதுக்கு எல்லா கட்டடங்களுக்கும் கலைஞர் கருணாநிதி பேர்? மற்றவங்க யாருமே பங்களிப்பு கொடுக்கலையா? செய்யுங்க, வேணான்னு சொல்ல. ஒரு அதுக்கு ஒரு வரமுறை இருக்குது, ஒரு அளவு இருக்குல்ல, அளவு கடந்து இல்லைங்க போகுது இது.
ஓகே.
எங்கே திரும்பினாலும் கலைஞர் கோட்டம், கலைஞர் கட்டடம், கலைஞர் லைப்ரரி, கலைஞர் சிலை, என்னது இது? ஏற்கனவே இதில் வந்து இதில் சட்டமன்ற வளாகத்துக்குள்ளே வெங்கையா நாயுடு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அவர் இறங்கின பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அப்போ ஒரு முன்னாள் குடியரசு துணைத் அவர் அழைத்து அழைத்து ஒரு பெரிய வெங்கல சிலையை வச்சிங்க. இன்றைக்கி எத்தனை லட்சம் செலவு இதெல்லாம்.
ம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இதை அமல்படுத்தணும். எப்படி அமல்படுத்துவாங்கன்னு தான் தெரியல. ஏன்னா அதுக்கு பிறகு இந்த கவர்மெண்ட் திருந்துமான்னு தெரியல. ஆனால் இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தணும், அதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து திமுக கருணாநிதிக்கு வைக்கிறது மட்டும் இல்லை, ஏடிஎம்கே யார் பண்ணாலும் மற்ற கட்சிங்களாம் இந்த அளவு மறைந்த தலைவர்களுக்கு இவ்வளோ பண்ணலைங்க.
ஓகே. ஓகே.
இவங்க தான் ரொம்ப அளவு கடந்து போயிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இந்த சம்பவம் நடந்து ரெண்டு நாட்கள் ஆகுது. எந்த ஊடகத்திலையுமே வரல. நமக்கே வந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியுது.
<laughs>
அதை செய்தியாக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் நம்ம பேசுகிறோம். இப்போ ஏன் இது மறைக்கப்படுகிறது?
முந்தா நாள் முந்தா நாள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது. நான் ஏற்கனவே வேறு ஒரு தொலைக்காட்சியில் இதை பேசியிருக்கிறேன்.
ம்.
ரெண்டாயிரத்து நேற்றைக்கு முன்தினம் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் தான் வந்தது. வேறு எந்த பத்திரிகையிலுமே எனக்கு தெரிஞ்சு அது வந்த மாதிரி தெரியல.
ஓகே.
எந்த ஊடகமும் அதை விவாதிக்கல.
ம்.
அதான் ஊடகங்கள் தொண்ணூறு சதவீதம் திமுகவோட கொடுங்கரங்களில் கட்டுண்டு கிடக்கிறது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு ஆபத்தான நிலைமை, கேவலமான நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா, கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தமிழக அரசுக்கு எதிராக ரெண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வந்திருக்கின்றன.
ஓகே.
ஒன்று, செவிலியர்கள் நியமனம்.
ம்.
அவர்களுடைய பணி நியமனத்தில் வந்து ஒரு பணி நிரந்தரம் செய்யப்பட்ட செவிலியர் நர்ஸுக்கு வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பளம்னா
ம்.
தொகுப்பூதியத்தில் இருக்கக்கூடிய தற்காலிக நர்ஸுக்கு பதினெட்டாயிரம் தான் சம்பளம்.
ம்.
ரெண்டு பேரும் ஒரே வேலையை செய்யும்போது இது ஒரே ஊதியம் கொடுக்கணும்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது. அதை எதிர்த்து அப்பீலுக்கு போகுது தமிழக அரசு.
ஓகே. ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் தலையில் ஓங்கி ஒரு குட்டு குட்டியது. நீங்கள் வந்து தவறு செய்கிறீர்கள், சுரண்டுகிறீர்கள், உங்களுடைய செவிலியர்களை நீங்கள் சுரண்டுகிறீர்கள்.
ஓகே.
பணம் இல்லைன்னும் போது பணம் இல்லைன்னு அரசு வக்கீல் சொல்கிறாரு. ஏன் இலவசங்களை அள்ளி வீசுறதுக்கு பணம் இருக்குது, இதுக்கு பணம் இல்லையான்னு சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்குது. மிக கடுமையான கண்டனங்க, மிக கடுமையான கண்டனம்.
ஆமா.
பணம் இல்லைன்னு சொல்கிற, இலவசங்களுக்கு அள்ளி வீசுகிற, இதுக்கு பதில் இல்லை. அது நடந்த இது போன வெள்ளிக்கிழமை. திங்கக்கிழமை ஜட்ஜ்மெண்ட்டு கருணாநிதி செல அரசாங்க செலவில் தலைவர்களுக்கு செல்ல தரக்கூடாது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டு தமிழக அரசுக்கு எதிராக. ஒருத்தன் விவாதிக்கல, ஒரு தொலைக்காட்சி அதை விவாதிக்கல. அங்கங்கே நியூஸாக போட்டானுங்களே ஒழிய, டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேஜ் ஒன்றில் போட்டான், இந்துவும் போட்டாங்க. தமிழ்நாட்டு ஊடகங்கள் எல்லாமே உள்ளுக்குள்ளே, இன்க்ளூடிங் தினமலர், அதை உள்ளே தான் போடுறாங்க.
ம்.
அதாவது திமுகவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தொண்ணூறு தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட ஊடகங்கள், அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள், குறிப்பாக காட்சி ஊடகங்கள் முழுக்க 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 திமுக கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இது இந்த பொதுவெளியில் இருக்க இந்த விஷயங்களை பற்றி செய்தி போடுறதும் மக்களுக்கு தெரிகிற மாதிரி போடணும்.
ஓகே. ம்.
நியூஸாக ஒரு ஒரு லைன் அப்படியே ஸ்க்ரால் போட்டுட்டு எடுத்துடுறது, விவாதம் பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்காங்க. எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எந்த செய்தியை போடணும், எந்த செய்தியை போடக்கூடாது. ஒரு ஸ்க்ரால் கூட வந்து இதை போடக்கூடாதுன்னு திமுக கிட்ட இருந்து அழைப்பு வந்துன்னா இவங்க போடுறது கிடையாது, அப்படியே நிறுத்திடுறாங்க.
ம்.
ஸோ தொண்ணூறு சதவீத தமிழக ஊடகங்கள் திமுகவோட கொடுங்கரங்களுக்குள் கட்டுண்டு கிடக்கின்றன.
ம்.
இது ஜனநாயகத்துக்கு பேராபத்து.
சார், அந்த கிட்னி விவகாரத்தில் வந்து செய்திகள் வந்திருக்கு சார். திமுக வந்து யாரையோ வந்து மறைக்க முயற்சி செய்கிறதுன்ற மாதிரி பல கேள்விகள் வந்து எழுந்திருக்குங்க சார்.
சி கிட்னி திருட்டில் சிறப்பு புலனாய்வு குழுவை மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் வந்து நியமிச்சது.
ம்.
தமிழக காவல்துறை அதிகாரிகளை வச்சு தான் நியமிச்சது. மா நாங்கள் வந்து அந்த வழக்கு விசாரணையை மேற்பார்வையிடுவோம்னு கோர்ட்டு சொல்லிச்சு. இப்போ தமிழ்நாடு அரசு அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போயிருக்கு. எதுக்கு அப்பீலுக்கு போகணும்? சிபிஐ விசாரணை கேட்டால் அப்பீலுக்கு போகலாம். ஏன்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையே அரசியல் பகை இருக்குது.
ம்.
அதனால் திமுக அரசுக்கு எதிராக சிபிஐயை ஏவி விடும் மத்திய அரசுன்னு ஒரு சந்தேகம் கிளப்பப்படுமே ஆனால் அது நியாயமான சந்தேகம், லாஜிக்கலி அது நியாயமானது தான்.
ஓகே.
ஆனால் இங்கே மாநில அரசோட அதிகாரிகள் தான் வந்து வழக்கு விசாரணையை மேற்கொள்ள போகிறார்கள்.
ம்.
மானிட்டர் பண்ண போது கோர்ட் வந்து விசாரணை மேல் விசாரணை பண்ண போதுன்னா அதை எதிர்த்து எதுக்கு அப்பீலுக்கு போகிறாங்க? அப்போ யாரை காப்பாற்ற இவங்க போகிறாங்கன்ற கேள்வி எழுவது இயல்பானது தான்.
ம்.
அங்கே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சுப்ரீம் கோர்ட்டில் எப்போ இது விசாரணைக்கு வரும்னு தெரியல. இன்னொன்று, இன்றைக்கோ நாளைக்கோ அதாவது இந்த இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தாறாம் தேதியும் நம்முடைய ம மதுரை பெஞ்சிலேயே அந்த ஒரு இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருது. அப்போ தமிழ்நாடு அரசு வந்து, ஏன்னா இன்னும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அவங்க ஃபார்ம் பண்ணலை.
ம்.
அப்போ என்ன சொல்ல போகிறாங்க, நாங்கள் அப்பீலுக்கு போயிருக்கோம்னு போகிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு போயிருக்கோம்னு போகிறாங்க.
ம்.
நிச்சயமாக யாரையோ காப்பாற்ற மாநில அரசு முயற்சிக்கிறது என்ற சந்தேகம் எழுவது இயல்பானது.
ம்.
தமிழக அரசு யாரையோ காப்பாற்ற முயற்சிக்கிறதுன்னு ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ இது வரைக்கும் சொல்லவில்லை. அது வேற விஷயம்.
ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இது வரைக்கும் அது வந்து விசாரணைக்கே வரலை. மனு போட்டிருக்காங்களே ஒழிய விசாரணைக்கு வரல.
ம். ஓகே.
ஆனால் நிச்சயமாக வந்து இதோட உண்மை வந்து குறைந்தபட்ச அறிவுள்ளவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அது எதிராக மேல்முறையீடு போகிறாங்கன்னா எதற்காக மேல்முறையீடு போகிறது? தமிழக அரசு யாரையோ காப்பாற்ற தான் போகிறாங்கன்றது வெள்ளிடை மலை, உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை.
ஓகே.
ஸோ தமிழக அரசு நீதிமன்றங்களையும் மதிப்பதாக தெரியவில்லை, நேர்மையான நிர்வாகத்தையும் கொடுக்க முடியவில்லை. ஆளுங்கட்சிக்கு சொந்தமான எம்எல்ஏக்கு சொந்தமான மருத்துவமனையிலேயே கிட்னி திருட்டு நடந்திருக்குன்னு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு நியமித்த விசாரணை குழுவே அறிக்கையில் சொல்லுகிறது.
ம்.
உடனே என்ன பண்ணியிருக்கணும், அந்த மருத்துவமனை இழுத்து சீலை வச்சு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கணும். மருத்துவமனை செயல்படுது, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனோ சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மட்டும் செய்யக்கூடாது, மற்ற அறுவை சிகிச்சைகள் உறுப்பு மாற்று சிகிச்சைகள் செய்யலான்னு ஒரு வினோதமான உத்தரவை தமிழக அரசு பிறப்பிக்கிறது. அந்த மருத்துவமனை செயல்படுகிறது.
ஓகே.
இதுக்கு நடுப்புற உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போகிறாங்க, சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தேவையில்லைன்னு. இதை விட ஒரு துர்பாக்கியமான ஒரு அராஜகமான ஒரு நிகழ்வு எதுவுமே இருக்க முடியாது. கிட்னி திருட்டை விசாரிக்க மாட்டோம் அப்படின்னு மத்திய மாநில அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது. சிபிஐ விசாரணையை வைத்தால் சரி சிக்கல் வரும், மோடி கவர்மெண்ட்டு பழி வாங்கும், ஸ்டாலின் கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறது ஒரு ஏற்புடைய வாதம் தான், மாற்று கருத்து இல்லை.
ஓகே.
ஆனால் மாநில அரசு அதிகாரிகளை வைத்து சிறப்பு புலனாய்வு குழுவை வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் மேற்பார்வையில் விசாரணை நடக்குதுன்னா அதை எதுக்கு எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்?
ம்.
ஆகவே தமிழக அரசுடைய செயற்பாடுகள் மிகுந்த சந்தேகத்தை கிளப்புவதாகவும் சட்டத்துக்கு விரோதமாகவும் மக்கள் தீர்ப்புக்கு விரோதமாகவும் தான் இருக்கின்றன என்பது தெளிவாகவே தெரிகிறது.
சார், எந்த அரசுக்கும் இல்லாம இந்த அரசுக்கு நீதிமன்றங்கள் அதிகமான நெருக்கடி கொடுக்கிறதா அப்படின்ற மாதிரி சில தீர்ப்புகள்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்று முட்டாள்தனமான.
ம்.
அப்படி பார்த்தா ஜெயலலிதா, கருணாநிதி எல்லா கவர்மெண்ட்டுக்குமே நீதிமன்றங்கள் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து தான் இருக்கின்றன.
ம்.
திமுக அரசு உச்சநீதிமன்றம் குறிவைக்கிறது என்பது அபத்தமான குற்றச்சாட்டு. திமுகவே அதை சொல்லாது. அப்படி சொன்னாங்கன்னா அது சட்டவிரோதமானது, நீதிமன்ற அவமதிப்பு.
ஓகே.
இவங்க ஓகியமாக இருந்தாங்கன்னா ஏன் உச்சநீதிமன்றம் தலையிட போகுது? இவர்கள் கடமையிலிருந்து தவறுகிறார்கள், அதனால தான் உச்சநீதிமன்றம் தலையிடுகிறது.
ஓகே.
குட்டு வாங்குகிறார்கள், குட்டு வாங்கிய பிறகும் புத்தி வரவில்லை இவர்களுக்கு. கிட்னி ராக்கெட்லலாம் இவங்க போய் அப்பீலுக்கு போகிறதுன்றது அராஜகத்தின் உச்சம்.
ம்.
அப்போ நிச்சயமாக ஏதோ பெரும் தவறு நடக்கிறது, ஆளுங்கட்சிக்கு நெருக்கமானவர்களை காப்பாற்ற அரசு முயல்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுவது இயல்பான ஒன்று தான். இப்போ போய் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஒரு கோடி செலவு பண்ணி பெரிய பெரிய வக்கீலுங்களை வச்சு கேஸை வாதாடுவாங்க, வாய்தா வாங்குவாங்க.
ஓகே.
இவங்க நல்ல நேரம் இருந்ததுன்னா, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அது வந்து ஒரு என்ன செய்யும்னு யாராலையுமே ப்ரெடிக்ட், அது ராவுத்தர் குதிரைன்னுவாங்க, முன்னால் போனால் கடிக்கும், பின்னால் போனால் இடிக்கும், அன்பிரடிக்டபிள் ஹார்ஸ் அப்படின்வாங்க ஆங்கிலத்தில்.
ம்.
அது எங்கே போய் முடியும்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
அதனால் இது இது திமுக அரசுடைய செயற்பாடுகள் நீதிமன்ற கண்டனங்களுக்கு பிறகும் தவற திருந்த திருந்த மறுப்பது என்பது நிச்சயமாக இது ஒரு மக்கள் விரோத அரசு என்பதைத்தான் காட்டுகிறது. விளம்பரத்தால் மட்டுமே இந்த அரசு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஓகே.
மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு, மீடியா பர்சன்ஸை கையில் வச்சுக்கிட்டு தங்களுடைய விளம்பர யுக்திகள் மூலமாக அந்த பிம்பத்தை ஊதி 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 பெரிதாகப்பட்ட பிம்பத்தை நாளும் பொழுதும் இவர்கள் வந்து நன்றாக போஷித்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்போ உடஞ்சி சதுரப்போகுதுன்னு தெரியல.
ம். சார், இந்த கருணாநிதி அவருடைய சிலை விவகாரமாக இருக்கட்டும், செவிலியர் விவகாரமாக இருக்கட்டும், இதில் எல்லாம் ஒரு பக்கம் திமுகவுக்கு நியாயம் இருப்பது போல ஒரு தோற்றம் இருக்கிறது. ஏன்னா அவங்களோட முன்னாள் முதல்வராக இருக்காரு, அப்போ அவருக்கு அரசு பணத்தில் செலவழிக்கிறதுன்றது ரொம்ப இயல்பான விஷயம். இன்னொன்று, இந்த இலவசங்களை வந்து ஏன் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பணத்தில் அந்த பணத்தில் இந்த மாதிரி பண்ணலாமேன்னு கேட்குறாங்க.
இலவசங்களை ஏன் தரீங்கன்னு கேட்கலங்க. ஆமாங்க, இலவசங்களை ஏன் தரலன்னு நீ கே யாருமே கேட்கல. ரெண்டு விதமான இலவசங்கள் இருக்குது. கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் கொடுக்கறத யாருமே குறை சொல்லலை. ஆனால் உழைக்கிறவன் வயிற்றுல அடிச்சுட்டு நீ இலவசம் கொடுக்குறேன்னா வாக்கு வங்கி அரசியல் தானே.
ம். ஓகே.
கருணாநிதிக்கு செலவு வைக்காதுன்னு யாரும் சொல்லலை. எத்தனை செலவு வைக்கிறதுன்னு ஒரு அளவு இல்லையா? தமிழ்நாடு பூரா கருணாநிதிக்கு செலவு வைப்பீங்களா? ஒரு செலவு வச்சா சரி, ஒரு நினைவிடம் வச்சா சரி. ஊர் பூரா கருணாநிதிக்கு சிலையா? ஊர் பூரா கருணாநிதி பேரில் கட்டிடங்களா? ஊர் பூரா கருணாநிதி பேரில் நூலகங்களா? அப்போ நீதிமன்றங்கள் தலையிட தான் செய்யும்.
ம்.
இப்போ நாளைக்கு அவங்க கட்சி வந்துன்னா அவங்க வந்து எடப்பாடிக்கு வைக்கிறாங்க, இல்லை ஜெயலலிதா வைக்கிறாங்கன்னா அனுமதிப்பீங்களா? இது என்னங்க பேச்சு இது?
ஓகே.
திமுக கிட்ட பணமா இல்லை? அவங்கக்கிட்ட இருக்க அறக்கட்டளைகளில் ப பல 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 ஆயிரம் கோடிகள் பணம் இருக்குது, சொத்து இருக்குது.
ம்.
அவையெல்லாம் முறையாக பராமரிக்கப்படுகிற அறக்கட்டளைகள். நான் அந்த அறக்கட்டளைகள் மீது வேறு எந்த குற்றச்சாட்டையும் சுமத்தவில்லை.
ஓகே.
பணம் வந்து அவங்களுக்கு மிதமிஞ்சி கிடக்குது திமுகவுக்கு.
ம்.
உங்கள் கட்சி பணத்துலேருந்து எடுத்து வைங்க,
ஆனால் பொதுவான இடத்துல வைக்க முடியாதுங்களா சார்?
பர்மிஷன் வாங்கி வைங்க. இல்லை தனியாக உங்கள் உங்கள் அலுவலகத்து உங்கள் உங்கள் அறிவாலயத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் கட்சிக்காரனுக்கு சொந்தமான லேண்ட் எவ்வளோ இருக்குல்ல அங்கே வச்சுக்கோங்க.
ஓகே. ஓகே.
பொது வெளியில் யார் வச்சாலும் போக்குவரத்துக்கு இடையூறுங்க. இது போக்குவரத்துக்கு இடையூறு மட்டும் இல்லைங்க, அரசாங்க செலவில் ஒரு செலவு வைக்கிறதுக்கு ஐம்பது லட்சம் ஆகுதுன்னா எதுக்கு அந்த பணம்? அது எந்த விதத்தில் இதுக்கு ஒரு முறை இல்லையா?
ம்.
இலவசங்களை ஒன்றும் யாருமே வந்து இலவசங்கள்னு சொல்கிறதே வந்து தப்பான வார்த்தைன்னுவாங்க. அது வந்து ஒரு விலையில்லா பொருட்கள் தான் நம்ம அதை சொல்லணும். ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு அள்ளி விடுவீங்க அப்படின்னா, ஊதியத்தை கொடுக்காம, உழைக்கிறவனோட ஊதியத்தை கொடுக்காம நீ வந்து இலவசங்களை அள்ளி விடுவேன்னா இலவசங்களை நோக்கி கேள்வி கேட்கப்படுவது என்பது இயல்பானது தான்.
ம். ஓகே.
துட்டு இல்லைன்னா இலவசம் ஆயிரம் ரூபாய் யார் கேட்டா அவங்கள? வீட்டில் இருக்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைன்ற, உழைக்கிறவனுக்கு வந்து ஒரே வேலையை ரெண்டு பேருக்கு வந்து ஒருத்தனுக்கு வாங்குற சம்பளத்தில் இன்னொருத்தனுக்கு நாலில் ஒரு பங்குன்றது எந்த விதத்தில் நியாயம்?
ம்.
பணம் இல்லைன்னா அப்போ இந்த கேள்வி வரும், யார் விட்டு பணத்தை எடுத்து நீ கொடுக்குற?
ம்.
நீ இலவசங்கள் என்பவை இப்போ கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் கொடுப்பதை நம்ம இலவசங்களை குறை சொல்லவே இல்லை.
ஓகே.
சத்துணவு திட்டம் இருக்குது, அதை யாரும் குறை சொல்ல.
ம்.
காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார் ஸ்டாலின், அதை யாருமே குறை சொல்லலை, அதை இலவசம் நம்ம சொல்லலை. காப்பீட்டு திட்டங்கள் கொண்டு வந்தீங்க, அதை யாருமே இலவசம்னு சொல்லலை. மாணவர்களுக்கான லேப்டாப்பு அது இலவசம்னு சொல்லலை. பெண் குழந்தைகளுக்கான சைக்கிள் அது இலவசம்னு சொல்லலை. ஆனால் நீ கொடுக்குற இந்த ஆயிரம் ரூபாய், இந்த மிக்சி கிரைண்டரு இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் சேர்த்தி ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் வந்து இந்த அரசாங்கத்தை குடிச்சுக்கிட்டு இருக்குது, இந்த அரசாங்கத்தை திவாலாக்கிக்கிட்டு இருக்குது.
ம்.
அடுத்த எலெக்ஷனில் யார் ஜெயிச்சு வந்தாலும் இப்போ கொடுக்கறதுல மூணில் ஒரு பங்கு பயனாளிகளை குறைப்பாங்க.
ஓகே.
இன்றைக்கி மகாராஷ்டிராவில் என்ன நடக்குதோ அதுதான் தமிழ்நாட்டில் நடக்க போகுது.
ம்.
இலவசங்களுக்கு கொடுக்க காசு இருக்குது, ஊதியத்தை கொடுக்க காசு இல்லையான்ற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. அவங்க ஒன்றும் இலவசங்களை கே கேவலப்படுத்தலை, இழிவுபடுத்தலை. நீங்கள் வந்து உங்கள் வாக்கு வங்கிக்காக வந்து ஆயிரம் ஆயிரம் ஒரு லட்சம் ஒரு கோடி பெண்களுக்கு ஆயிரம் ரூபான்னு கொடுத்து பன்னெண்டாயிரம் கோடி அதை அள்ளி விடுறீங்க. யார் விட்டு போனால் அது?
ஓகே.
ஆனால் அதே ஒரு செவிலியர் பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை செய்கிற ஒரு செவிலியருக்கு வந்து பர்மனெண்ட் ஸ்டாஃபுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம், டெம்பரரி ஸ்டாஃபுக்கு பதினெட்டாயிரம்னா எந்த விதத்தில் நியாயம்? இது திராவிட மாடலா? இது சுரண்டல் இல்லை.
ம்.
சுப்ரீம் கோர்ட் மிக கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கு. சுரண்டல் அரசுன்னு சொல்லுது அது. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை, சுரண்டல் மாடல் அரசு இது. அப்போ நியாயமான கேள்வி வரதான் செய்யும். இலவசங்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் பேசியது என்பது தவறான பரப்புரை.
ஓகே.
வேலை செய்கிறவனுக்கு காசு கொடுக்காம வீட்டில் இருக்க பொண்ணுங்களுக்கு பெண் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னா இந்த சுரண்டல் அரசு தான் இது.
ஓகே.
இதை விஷமத்தனமாக இது வந்து இலவசங்களுக்கு எதிராக பேசுகிறாங்கன்னு திருப்புறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் கொடுப்பது இலவசம் கிடையாது.
ம்.
அது வந்து ஒரு அரசாங்கத்தோட முதலீடு தன்னுடைய மனித வளத்தின் மீது. அதை யாருமே கேள்வி கேட்கலையே. ஆயிரம் ரூபாய் உங்களை எவன் கேட்டான்?
Okay sir. Sir, Bahujan Samaj கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அந்த கொலை வழக்கை சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருந்தது. சமீபத்தில் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. அப்போ சிபிசிஐடி மீது நம்பிக்கையற்ற தன்மை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வராதான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஏங்க, வழக்கு விசாரணையை வந்து விசாரித்த உயர்நீதிமன்றம் அவர் ஆம்ஸ்ட்ராங்கோட சகோதரரோட பெட்டிஷன் அடிப்படையில் சிபிஐக்கு மாற்றி இருக்கு.
ஓகே.
அதுக்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது, மாற்றி இருக்கிறது.
ம்.
நம்பிக்கை இல்லைன்றதுனால தான் மாற்றிருக்காங்க.
ஓகே.
அடிப்படையான பல விஷயங்களை சிபிசிஐடி அந்த வழக்கு விசாரணையில் மேற்கொள்ளவில்லை.
ம்.
குறிப்பாக குற்றவாளிகளோட குற்றம் சாட்டப்பட்டவர்களோட அணிவகுப்பு, ஐடென்டிஃபிகேஷன் பெரேட் எல்லாம் நடத்தவே இல்லை. கஸ்டோடியல் டெத்தில் வந்து சரண்டர் ஆனவங்கெல்லாம் என்கவுண்டரில் கொல்லப்பட்டிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அந்த வழக்கில் இருக்குது. அதனால தான் உச்ச சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அதை சிபிஐக்கு மாற்றி இருக்கிறது. இது தமிழக காவல்துறைக்கு பின்னடைவு, மாற்று கருத்து இல்லை. அப்பீலுக்கு போகிறாங்க.
ம்.
விரைவில் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு தமிழக அரசு போகிறது. அங்கே ஸ்டே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வழக்கில் ஏற்கனவே குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி தாக்கல் செய்து விட்டது, தமிழக காவல்துறை தாக்கல் செய்து விட்டது.
ம்.
அதனால் இந்த வழக்கு வந்து கண்டிப்பாக வந்தது. சிபிசிஐடி இல்லை, சென்னை மாநகர காவல்துறை நினைக்கிறேன் நான். நீங்கள் ஃபேக்ட்ஸை கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். சிபிசிஐடி இல்லை, சென்னை மாநகர காவல்துறை தான். ஸ்பெஷல் கமிஷனர் அருண் தலைமையிலான சென்னை மாநகர காவல்துறை தான் இந்த வழக்கை விசாரிச்சது.
ம்.
சிபிசிஐடி விசாரிக்கல எனக்கு தெரிஞ்சு.
ஓகே.
எப்படி பார்த்தாலும் இது தமிழக காவல்துறை மீது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய கண்டனம் தான். வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றுறாங்கன்னா உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்பதுதான் அதோட அர்த்தம்.
ம்.
எனக்கு தெரிந்த தகவல், இவர்கள் வெகு வெகு விரைவில் உச்சநீதிமன்றத்துக்கு நாட இருக்கிறார்கள் இந்த வழக்கு விசாரணைக்கு தடை கோரி.
ஓகே.
தடை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே சார், இவ்வளவு பிரச்சனைகள் வந்து திமுக மேலே இருந்தாலும் மீடியாக்கள் ஒரு பக்கம் கண்காணிக்கலை அப்படின்றது நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் எதிர்க்கட்சிகள் இதை அமைதி காக்குறாங்களேன்ற ஒரு கேள்வி.
அதாங்க சிக்கல். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தமிழ்நாட்டோட சாபக்கேடு எதிர்கட்சிகள் பலவீனமாக இருப்பது. ஆளுங்கட்சி எவ்வளோ வேணால் அராஜகம் பண்ணலாம், விளம்பர மாடலில் இருக்கலாம். ஆனால் எதிர்கட்சி மட்டும் பலமாக இருந்ததுன்னா ஆட்சியாளர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியும், கடிவாளம் போட முடியும்.
சரி.
தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சாபக்கேடு பலவீனமான எதிர்கட்சிகள். ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது.
ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன்னா, ப்ரிசைஸ்லி ஸ்பீக்கிங், தமிழ்நாட்டோட மிகப்பெரிய பலவீனம், நம்பர் ஒன் பலவீனம் எதிர்க்கட்சிகள் பலவீனமாக இருப்பது. எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது ஸ்டாலின் வந்து மிக வலுவான வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார்.
ம். ம்.
துரதிருஷ்டவசமாக அதில் ஒரு ஐம்பது சதவீதம் கூட இன்றைக்கி எடப்பாடியால் எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட முடியவில்லை.
ஓகே.
தமிழ்நாட்டோட சாபக்கேடு பலவீனமான எதிர்க்கட்சி, திமுக காலடியில் கட்டுண்டு கிடக்கிற உட்கார்ந்திருக்கிற தொண்ணூறு சதவீத ஊடகங்கள், இவை தான் தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இது ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்து. ஊடகங்களை விட எதிர்க்கட்சிகளைத்தான் நாம் குறை சொல்ல வேண்டும். எதிர்க்கட்சிகள் பலமாக இருந்ததுன்னா திமுக செயல்பட்டதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது எதிர் ஏடிஎம்கே இன்றைக்கி செயல்பட்டதுன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய நன்மைகள் விளைந்திருக்கும். ஆனால் எதிர்க்கட்சி மொத்தமாக பலவீனமாக போனது தான் இன்றைக்கி தமிழ்நாட்டோட பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். விளம்பரத்தில் இந்த அரசு மூழ்கி முத்தெடுக்கிறது. பத்து பைசாவுக்கு ஒரு நன்மை செஞ்சாங்கன்னா அதுக்கு பத்து லட்ச ரூபாய் விளம்பரம் போட்டுக்கிறது.
ஓகே.
ஸோ விளம்பரத்திலே ஓடிக்கிட்டு இருக்குது இந்த கவர்மெண்ட்டோட வண்டி. இது ஊதி ஊதி பெரிதாகப்பட்ட பிம்பம். இந்த பலூன் எப்போ உடைய போகுதுன்னு தெரியல.
ஓகே சார், ஆனால் ஒன்றுக்கு நாலு எதிர்கட்சி இருக்காங்க. திமுகவை கடுமையாக எதிர்த்துட்டு வராங்க. விஜயிலிருந்து, seeman அவர்கள்லேருந்து, எடப்பாடியிலேருந்து, அன்புமணியிலேருந்து எல்லாருமே வந்து எதிர்த்துட்டு வராங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
தாங்க ஃபோக்கஸ் இல்லைங்க. எதிர்கட்சினா பல அனுபவம் வாய்ந்த எதிர்கட்சினா அதிமுக தான்.
ஓகே.
மற்றவங்கெல்லாம் விஜய்லாம் ஒன்றரை வருஷம் தான் ஆகுது கட்சிக்கு.
ஓகே.
அதிமுக வேலையை செய்ய முடியலன்னா மற்றவங்களை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்?
ம்.
எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சமாவது வந்து இமேஜினேஷன், கற்பனை வளம் இருக்கணும். அது இல்லை, சுத்தமாக இல்லை. தமிழ்நாட்டோட சாபக்கேடு பலவீனமான எதிர்கட்சிகள். அதனால தான் ஆட்சியாளர்களோட எதேச்ச அதிகார போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று ஊடகங்கள் முழுக்க முழுக்க திமுக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத ஊடகங்கள். நேற்று இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐக்கு போனதை பற்றி செய்தியாக கூட எத்தனை பேர் போட்டானுங்கன்னு தெரியாது.
ம்.
ஒரு ஸ்க்ரோலாக போட்டு எடுத்துகிட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு பிரேக்கிங் நியூஸாக போட்டுருக்கணும், போட்டானுங்களான்னு தெரியல. அதே மாதிரி வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு judgement, supreme court judgement D M K கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்திருக்குது. எவனுமே விவாதிக்கல அதை பற்றி.
ம்.
மீடியாலேயும் வந்து பெரிய அளவில் வரல. ஸோ அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது.
இத்தனைக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான வழக்காக பார்க்கப்படுகிறது.
ஆமாம், மிக முக்கியமான வழக்குங்க. மாயாவதியெலாம் வந்துட்டு போனாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் மாயாவதி ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு கொல்லப்பட்ட அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் இங்கே வந்தப்போ சென்னையில் கொடுத்த பேட்டியில் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும்னு கேட்டுட்டு போனாங்க.
ஆமாம், கேட்டாங்க. அவங்களோட மனைவியுமே கேட்டாங்க சார்.
அவங்களோட மனைவியும் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் போட்டாங்க. அதுக்கு தெரியல அது எதனால் வந்து மாநில அரசு இப்படி ஒரு மெத்தனமான போக்கை இந்த விஷயத்தில் கையாண்டது அப்படின்னு. இன்றைக்கி வந்து மாநில அரசுக்கு ஒரு பெருத்த பின்னடைவு.
ஓகே.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றியது தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அது அவங்க கண்டிப்பாக அப்பீலுக்கு போவாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போவாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.